அப்படி நீயே கேளு மேடம்.
ஒரே நிமிஷம் நீங்க லைன்ல இருங்க. என்னம்மா பண்றாங்க அம்மா?
அம்மா திட்டுறாங்க மேடம்.
எதுக்கு திட்டுறாங்க? நீ சந்தோஷமா இல்ல அங்க போய் புருஷனே நினைச்சிட்டு இருந்தேனா?
அப்படி இல்லை மேடம், யாரானு பார்த்தாங்கன்னா அந்த அவங்க பாரு கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறாங்க, நீங்க தெரியும் எங்களுக்கு சொல்லாமல் கல்யாணம் பண்ணிங்கன்னு இல்லை.
அம்மாக்கு அந்த வருத்தம் இருக்கும்ல, அது பெரியவங்க அது ஏதோ சொல்றாங்க, விட தானே வேணும்.
அதுக்கு ஒரு வாட்டி திட்டினா பரவாயில்ல மேடம், திட்டினே இருப்பாங்க மேடம் எனி டைம்.
அவ லவ் பண்ணா கல்யாணம் பண்ணா அது முடிஞ்சு போச்சு, நான் அதை பத்தி பேசக்கூடாது.
நான் அதை பற்றியே பேசல, விட்டுருமா, நீ நல்லா நல்லா சாப்பிடு, உன் உடம்பு நல்லா வரட்டும், உனக்கு நல்லா இருமா அப்படின்னு சொன்னா கூட நம்ம சோனில எதுவும் இல்லை மேடம்.
அவன் பேசுறதுல பாதி பேசுவாங்க,
அது ஒரு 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 மென்டல் ஆட்டம் பிக்கப் பண்றேன் மேடம். ஒரு அப்படியே ஒரு நீ இல்லை நான் இல்லை இல்லை கணக்குல பேசுது மேடம் அப்படியே.
தப்பு தப்பா அவங்களும் பேசுவாங்க. அதனால தான் அவள் போகிறதுக்கு கஷ்டப்படுவாள். இதில் ஆதரவே அவளுக்கு கொஞ்சம் நான் தான்.
சரி, நான் ஒரு 10 நாளைக்கு உங்க வீட்டுக்கு அனுப்ப போறேன்.
சார் அனுப்புங்க, நான் 10 நாள் என்ன நான் பார்த்துக்கிறேன் தான் நான் சொன்னேன் மேடம், நானே பார்த்துக்கிறேன்.
சப்போஸ் ஆனா நீங்க வந்து அவளை திட்டக்கூடாது, அவளை நல்லா பாத்துக்கணும். ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நான் அவளையும் குழந்தையும் ஹோமுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவேன்.
ஆ சரி சரி மேடம்.
சரி, உங்ககிட்ட ஒரு சின்ன அட்வைஸ் இருக்கு. அம்மா ஏன் கத்துறாங்க தெரியுமா?
மேடம். அம்மா கத்தினாலும் கத்துட்டேன் மேடம், அண்ணா திட்டுவார் மேடம்.
ம்.